உனக்கு இதெல்லாம் தேவையோ, என்னதுக்கு இதெல்லாம், வீட்டில இருந்து சமைக்கிற வேலையை பாரு அப்படி.
முதல் நாள் ஓடுற ரீதியா?
ஓ, ஒரு ஆள் வந்தவருங்கட நிசாந்தன் கடைக்கு வந்த ஆட்களுக்கு பால் கொடுக்க போறோமா.
ஆ ஆ ஆ சரி.
சாமி
கும்பிடல நீங்க.
பொங்குது. அச்சோ, கோயில் இடுமங்கோயில்னு சொல்றது.
ம் ம்
நாங்க சின்ன இதுதான் எங்க கடையின் பேனர்.
ஆ
இது எங்களுக்கு டிசைன் பண்ணி தந்ததும் சுவர்ணாதான். நாங்க முதல்
லோ லோ.
வாங்க வாங்க. பிள்ளையார், லக்ஷ்மி, முருகன்.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் வணக்கம். நான் சக்தி.
நான் உங்களோட கேஜி.
இது
இது SK tamil world.
KG பெரிய விஷயம் ஏதோ உங்களுக்கு சொல்ல போறா. கடும் புழுகத்தில் நிற்கிறா. புழுகம் மீன்ஸ் சந்தோஷம். ம் ம்
சந்தோஷம். இன்றைக்கு இந்த கனவு ஒண்ணு நிறைவாகி நினைவாகி இருக்கு, ஒரு நிஜமாகி இருக்குது.
ம்
என்னன்னா, நாங்க ஒரு என்ன தையல், நான் தையல் ஆரிவு தோடு எல்லாம் செய்யறேன் நான் தானே.
ம் ம்
இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு நிறைய நாள் ஆசை. கனடாவுக்கு போக முதல்ல இருந்தே ஆசை கடை போடணுமெண்டு.
ம் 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 ம்
இன்றைக்கு அந்த கடை எங்கட ஒரு என்னன்னு சொல்ற ஒரு ஒரு கனவு ஒன்று சக்சஸ் ஆகிருக்குது.
ம்
நாங்க ஒரு கடை போட்டிருக்கிறோம், எங்கட ஊருக்கே தான் போட்டிருக்கிறோம். சக்தி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். நன்றியா சக்தி. எங்கட கடையை தான் இன்னைக்கு உங்களுக்கு காட்ட போறோம். இன்னைக்கு கடை திறக்கிறோம், இன்னைக்கு உங்களுக்கு காட்டுறோம்.
ம் ம்
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சக்தி அர்ச்சனை சாமான் எல்லாம் கொண்டு கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறார். கோயிலுக்குள்ள சாமி படம் வச்சது அதை எடுத்துக்கொண்டு வர்றதுக்கு. இதுதான் எங்கட இடுமங்கோயில், எங்கட குலதெய்வம். நான் சின்னலேருந்தே இந்த கோயில் தான் கும்பிடுறேன். நான் இசாந்தண்ணா வரார் விளக்கோட. இதுதான் எங்களோட கோயில். இடுமங்கோயிலுக்கு பக்கத்துல தான் இருக்குது எங்களோட கடை. இதுக்குள்ள பூசை செய்து படம் எடுத்து கொண்டு வர போயினோம். இப்போ உள்ளுக்கு இருட்டாக இருக்கிறதால ஒன்றும் தெரியல. சக்தி கோயிலை சுற்றி கொண்டு ரெண்டு பேரும் கொண்டு வரீனோம். சக்தியை பாருங்க, பக்தி பழம் மாதிரி நிற்கிறார்.
வாழைப்பழம் மூன்று
வாங்க வாங்க. பிள்ளையார், லக்ஷ்மி, முருகன்.
சிவன்.
முருகன் நீங்களும் சிவன்.
நான்
எப்படி இருக்கு சக்தி உங்களுக்கு இந்த தருணம்
இப்படி நடந்து ஒரு மாதிரி தான் இருக்கு.
சொல்லுங்க?
நடந்து ஒரு மாதிரி தான் இருக்கு. என்ன உங்களோட காதில் ஏதோ தொங்கு?
ஹார்ட் என்ன
ஆமா, உங்களோட போஸ்டர் பேனரை காட்டுங்க.
நாங்கள் இனித்தானே கடையை காட்ட போகிறோம். இனி சாமி படத்தை கொண்டு வைக்க போகிறோம்.
ம் வைங்க வைங்க வச்சு
பொறுங்க, வைக்கல நான் காட்டுறேன். இதுதான் எங்கள் கடை.
கடையில் செக்யூரிட்டியை பாருங்க.
மாவிலை கட்டிஞ்சு பாருங்க, உங்களோட செக்யூரிட்டி படுத்திருக்கிறார். மாவிலையெல்லாம் சக்தி காலமாக வந்து கட்டினவர் சாமி படம் வைக்கிறார். எல்லாரும் எங்களை வாழ்த்துங்க, நல்லா வர வேணும் எங்களோட கடையண்டு. லைட்டை போடுங்க, அப்படி கும்பிடணும் வச்சுட்டு. விளக்கு வைக்க சின்ன இடம் போல என்ன.
ஓகே,
ஓகே, கும்பிடுங்க கும்பிடுங்க.
அகம் பிரம்மாஸ்மி.
ஓகே, இதுதான் எங்களோட கடை. மணிக்கூட்டில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நேரம் ஒன்பது பத்து. இதுதான் மேசை. நாங்கள் இப்போ பால் காய்ச்ச போகிறோம். அதுக்காக அந்த சாமான்கள் வச்சிருக்கு. இதெல்லாம் நாங்கள் தைச்ச உடுப்பு சும்மா ஹேங் பண்ணி விட்டுருக்குறோம் பார்வைக்காக.
கேஜியா சொல்லுங்க, என்ன உங்களோட
இதுதான் எங்களை கடையின் பேனர்.
ஆ
இது எங்களுக்கு டிசைன் பண்ணி தந்ததும் சுவர்ணா தான். நாங்கள் முதல் லோகோவும் சுவர்ணா தான்.
லோ லோ
இதுல பாருங்க, ஸ்டிச்சிங் ஓ ஸ்டிச்சிங் ட்ரீம்ஸ் இன்டு ரியாலிட்டி.
நீங்கள் அது உங்களோட பிராண்டோ எஸ்கேன்றது? ஆ
எங்களுக்கு அந்த ஒரு லோகோ இதுக்குன்னு செஞ்சு இதெல்லாம் எடிட் பண்ணி தந்தது அவ தான், இந்த தங்கச்சி.
ஆ ஆ ம்
அவாக்கு எங்களை நன்றிகள். மற்றது நல்ல வடிவா இருக்கு என்ன.
ம் ம் ம்
இதுதான் எங்கட இது ரெண்டு பக்கத்துலயும் இருக்கும். இதுதான் எங்கட கடை. வாங்க, நாங்க முதல் எப்படி கடை இருந்தது அதெல்லாம் நான் போடுவேன் வீடியோல முன்னுக்கு வேணும்.
ம் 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 இதெல்லாம் நீங்கள் தச்சதோ?
இதான ஓ இது தச்சது.
யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை அப்படியா?
இது கேஜி தச்ச சட்டை.
ஆ
இது சின்ன பிள்ளைகள் இந்த சின்ன பிள்ளைகள சட்டை. இது
அப்போ இவ்வளோ இந்த வெறும் அஞ்சு உடுப்பு தானே தச்ச நீங்கள்?
நான் கணக்கு தச்சிருப்பேன். ஆனா இதுல கொழுவுறதுக்கு இவ்வளவு தான்.
இப்போ நீங்கள் போட்டு இருக்கிறது நீங்கள் தானே தச்சது?
ஓ இது நான் கிட்ட எம்ப்ராய்டரி செய்து தச்சனா.
ம் ஆ ஆ
இப்படியெல்லாம் உங்களுக்கு உடுப்பு வேணும்னா கண்டாக்ட் பண்ணுவோம் உங்களுக்கு.
அப்போ நீங்கள் கடை திறப்பு வீடியோலேயே ஆர்டர் கொடுக்குறீங்களோ?
ஓ இது சாரி.
ஆ ம் ஆ ஆ
சாரியில சல்வார் தைக்கலாம். இப்படி இப்படி தைக்கலாம். இதுக்காக தான் அந்த சாரி வாங்கினான்.
ஆ
மற்றது இதுக்கு துணி எல்லாம் இருக்குது. இதுகள் ஆக்கள் ஓடர்ஸ் துணி தான்.
இனி இந்த அலுமாரி ஃபுல்லாக நிரம்பும் என்ன?
ஓ ஓடர்ஸ் துணி. இதுக்குள்ள இந்த ஆரி ஒர்க்
தையல் மிஷின் என்ன எடுத்தாரு? ஒரு மிஷினோட நிற்கிறீங்க, மற்ற மிஷின்களையும் எடுத்தா
மற்ற மிஷினும் எடுத்து கொண்டு வரணும். இப்ப நான் மட்டும் தானே, கொஞ்ச நாள் போதான் நான் வேற ஒரு ஆளை வைப்பேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
அதால எனக்கு ஒரு மிஷின் காணும். மற்றது இதுக்கெல்லாம் இந்த ஆரி ஒர்க் திங்ஸ் இருக்கு. இதுக்கு நூலுகள் இருக்குது.
ஆ
இதுதான் எங்கள் கடை. இதுல ஒரு கண்ணாடி இருக்கு. இது கண்ணாடி.
ஆ இதுதான் கண்ணாடியா? எங்களுக்கு தெரியாது.
இது இந்த ஆரி ஒர்க் ஸ்டாண்ட் அதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம்.
ம் ஓகே.
இது எங்களோட ஒரு சின்ன முயற்சி.
ம் கேஜிஆர் ட்ரீம் என்ன?
ஆஹ் இது என்ன கனவு.
ம்
அதுக்கு சக்திக்கு தான் உண்மையா நன்றி சொல்ல.
நல்ல நடிப்பா. வேற?
பிறகு நாங்க இன்னும் வரும் காலங்கள்ல இன்னும் இன்னும் வளரணும், வளர்வோம்.
ம்
என்ன வளர்வோம் இல்ல?
எண்ணம் போல் வாழ்க்கை. பாலை காய்ச்சுங்க முதல்.
ஆஹ் வளருவோம். வாங்க பால் காய்ச்சும்.
ஆ
அடுப்பு மூட்டுருவோமா? பால் காய்ச்சும். கோயில் இடுமங்கோயில்னு சொல்றது.
ம் ம்
நாங்க சின்னல இருந்தே உம் பிறந்து வளர்ந்து ஓ கூடி குழாவி ஒட்டி உறவாடிய கோயில்.
வளரையில் என்னம்மா? ம் ஆ ஆ ம்
அதாவது எங்களோட குலதெய்வம் முருகன். ஆஹ் எங்களோட கோயில் வளாகம் பார்க்கறதுக்கு நல்ல அழகா இருக்கும்.
ஆ
சக்தி ஆட்டோ ஸ்டாண்டும் இது அடியில தான் இருக்கு. இந்த மஞ்சள் பூவை பாருங்க, என்ன வடிவா இருக்கு. நான் கொட்டுன தொடங்கிட்டு என்ன சக்தி கொட்டுன தொடங்கிட்டு இது மஞ்சள் பூக்கள் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
எஸ், கண்ட்ரோல் பூ.
இங்க பாருங்க கொட்டுண்டு ஒன்று இருக்கு, என்ன அழகா இருக்குண்டு. இங்கதான் எங்களை கடை இருக்குது. இதுதான் சக்தியின் ஆட்டோ ஸ்டாண்ட். நாங்கள் அதுல சக்தியின் ஆட்டோ நிற்கிது. இதுதான் எங்கள் நெடுமாங்கோயிலின் முன் பக்கம். இதுதான் எங்கட கடை. இதுதான் எங்க கோயில் மடம். பாருங்க முன்னுக்கே ஒரு சம வியூ ஒன்று இருக்கு எனக்கு கடைக்கு முன்னுக்கு. எங்க கோயிலின் அன்னதான மண்டபம் திருவிழாவும் தொடங்க போகுது ஒரு கிழமையில. இதுதான் எங்கட போட் பொங்குது. அச்சோ
அப்படியே பால் பக்கத்தில் வரும்.
பால் காய்ச்சியாச்சு.
மேலே சாமி
நாங்கள் இப்போ சாமிக்கு கொஞ்சம் சாமிக்கு விட்டு வைக்க போகிறோம். கொஞ்சம் காணும் என்ன
அப்படியே முடிக்கலாம். ஆ வாங்க வாங்க,
சாமிக்கு
கும்பிடல நீங்கள்.
பேஜாகவும் முடியல.
சரி சரி.
கடைக்கு வந்த ஆட்களுக்கு பால் கொடுக்க போறோமா?
ஆ சரி, ஓகே.
என்ன சக்தி ஃபுல்லா விடாட்டு.
கைவி செய்த தையல் நடக்கி வருகிறது.
முதல் நாள் ஓடுற ரீதியா?
ஓ, ஒரு ஆள் வந்தவருங்கட சுசாந்தன் அண்ணாண்ட அப்பா
ஆ ஆ ஆ உங்களுக்கு
தைக்க தந்திருக்கிறார். கைவிசு
ஆ
சக்தி, நீங்க ஒன்றும் தரையில
அப்போ தாரேன் தாரேன். கிழிஞ்ச சட்டை ரெண்டு மூணு விட தச்சு தரீங்களோ?
இல்ல, அதுகள் தைக்கிறேன் புதுசாக கொண்டு வந்தார் ஒண்ணு. இப்படியே எங்கட இப்படியே பார்த்தா எங்கட எடுமாங்கோயிலான் மடம் இருக்குது பின்னுக்கு. இதுதான் இந்த கடை, அப்படியே எதிராவே இருக்குது. ஆஹ் உண்மையாவே எனக்கு காத்தடிக்குது சரியா. உண்மையாவே எனக்கு சரியான சந்தோஷம். ஏன்னா நான் இது ஒரு கடை போடுவோமோ கடை போடுவோமோன்னு கன காலமா ஒரு என்னால முடியாதுன்னு எனக்கு தெரியும். கடை போடுறதெல்லாம் அது சரியா வருமோன்றது தெரியாது. ஆனா ஒரு ஆசை இருந்தது ஆரி ஒர்க் செய்யறதுக்கு. எனக்கு ஆரி ஒர்க் ப பழகின மிஸ் வந்து கடை போட்டிருக்கிறா. அப்ப அதை பார்க்க எல்லாம் எனக்கு ஒரு விருப்பமா இருக்கிறது, கடை போட்டா நல்லா இருக்குமே என்று. அப்ப அந்த ட்ரீம் கம் ட்ரூன்னு தான் சொல்லணும். உண்மையாவே சக்திக்கு தான் நன்றி சொல்லணும். ஏனண்டா இப்ப நார்மலா வந்து சில பேர் இருக்கணும், உனக்கு இதெல்லாம் தேவையோ, என்னதுக்கு இதெல்லாம், வீட்டுல இருந்து சமைக்கிற வேலையை பார் அப்படியெல்லாம் சொல்ற சொல்ற ஆக்களும் இருக்கணும். அவ்வளோ பேருக்கு மத்தியிலையும் சக்தி நான் முன்னுக்கு வரணும்ன்றதுக்காக எனக்காக இதெல்லாம் செய்து தந்து சரியா கஷ்டப்பட்டுட்டாரு. இந்த கடை போடுறதுக்குள்ள அந்த பின்னுக்கு இருக்கிற ஷோ ஷோ கேஸ் மற்றது இதெல்லாம் செய்து கிளீன் பண்ணி இந்த கீழே இருக்கிற இந்த ஷீட் கூட வாங்கி தான் போட்டது. இதெல்லாம் கணக்க கஷ்டப்பட்டுட்டாரு இந்த கடை போடுறதுக்கு இடையில. உண்மையாவே சக்திக்கு எப்படி thanks சொல்றேன்னு தெரியல. மிக்க மிக்க நன்றி. நான் உண்மையாவே லக்கி என்று தான் நினைக்கிறேன் இப்படியான ஆட்கள் என்னோட இருக்கிறதுக்கு. மற்றது கடை போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணின கணக்க பேர் இருக்கினம், எனக்கு சப்போர்ட்டாக கதைச்ச ஆட்கள் இருக்கினம். நீங்க கடை போடுங்க நல்லா வரலாம். இந்த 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 பேஷனை நோக்கி அது இருக்குது. இப்போ எனக்கு ஆரி ஒர்க் செய்யறது, தையல் செய்யறது, தோடு செய்யறதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அப்போ இந்த பேஷனை நோக்கி அது இருக்கிறதால எனக்கு அதுல ஒரு ஈடுபாடு இருக்கு. கணக்க பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணவ கணக்க பேர் பின்னுக்கும் கதைச்சிருக்கணும், இவா என்ன கடை போட போறோம் வாமா தாமி தாமண்டு. அதை நான் உண்மையிலேயே பொறாமை என்றுதான் எந்த டிக்ஷனரியில் அதுக்கு அர்த்தம். பொறாமையிலையும் கதைக்கணும். என்ன இருந்தாலும் எதிர்காலம் அப்படி என்றதுங்கிற கையில இல்லை. என்னோட இருந்த எல்லாருக்குமே மிக்க மிக்க நன்றி. எனக்கு ஹெல்ப் பண்ணின, சப்போர்ட் பண்ணின, எனக்கு பிளெஸ் பண்ணின எல்லாருக்குமே நன்றி. உங்களோட வாழ்த்துக்களும் எனக்கு கட்டாயமா வேணும், எனக்கும் சக்திக்கும். உங்களோட ஆசீர்வாதத்தோடையும் வாழ்த்துக்களோடையும் எங்களோட புதிய பயணத்தை நாங்கள் இன்றைக்கு ஆரம்பிக்க போறோம்.
சக்தி எல்லாரும் ஆக்கள் வந்தவொடனே எல்லாம் சக்தியும் பிஸி ஆயிட்டார், போயிட்டார் ஹையருக்கு. அதால தான் நான் தனியே இப்போ எடுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், எங்களோட கடையும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறோம். எதிர்காலத்தில் இதை விட பெருசாக வருவோம்னு நம்பிக்கை இருக்கு. இதுவரைக்கும் பொறுமையாக எங்களை வீடியோவை பார்த்து கொண்டு வந்ததுக்கு உங்களை எல்லாருக்குமே இந்த மனமார்ந்த நன்றிகள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.